ஃப்ரெண்ட்ஸ், BIS துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. பன்னெண்டு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்கன்னு வந்து எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bureau of Indian Standards பிஐஎஸ்லேருந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ அதாவது ஹால்மார்க் கோல்டு சில்வர்ஸ்லாம் வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து பார்த்தோன்னா இவங்க தான் வந்து அந்த அப்ரூவ்டு வந்து கொடுக்குறது. ஸோ லெபார்ட்டரி டெஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இவங்க தான் வந்து பண்ணுவாங்க. சர்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து இவங்க தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் போஸ்டிங்ஸு மொத்தமாக பன்னெண்டு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர்லேயே வந்து marketing and consumer affairs, assistant டேரக்டரில் வந்து ஹிந்தி கேட்டகரியில் வந்திருக்கு. இது வந்து குரூப் ஏ லெவல் போஸ்டிங்ஸ். அடுத்து வந்து குரூப் பி லெவல் போஸ்டிங்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அது வந்து personal assistant, assistant section officer, so அசிஸ்டன்ட்லேயே வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் எய்டட் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குரூப் சி லெவல் போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா stenographer, senior secretary assistant, junior secretary assistant. So அதுக்கப்புறம் லெபார்ட்டரி டெக்னிக்கல் போஸ்ட்டில் வந்து பாருங்கள் குரூப் பி லெவல் போஸ்டிங்ஸ் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குரூப் சி லெவல் போஸ்டிங்னா சீனியர் டெக்னீஷியனு, டெக்னீஷியன் இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு லெவல் வரைய சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு. ஸோ அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு. ஸோ ஐம்பத்தாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு லெவல் வரைய சேலரி வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஏஜுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு குரூப் ஏ லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. குரூப் பிக்கெலாம் வந்து முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி. ஸோ குரூப் சிக்கெலாம் வந்து பாருங்கள் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே வந்து பாருங்கள் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சியோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் சிஏ முடித்தவங்க, ஸோ அதுக்கப்புறம் காஸ்ட் அண்ட் ஒர்க்ஸ் அக்கௌண்ட் முடித்தவங்க, அதுக்கப்புறம் சபார்டினேட் அக்கௌண்ட்ஸ் முடித்தவங்க, மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டரில் மார்க்கெட்டிங் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் எம்பிஏ வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் முடிச்சவங்க, அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் diploma in mass communication, master degree இல்லைனா வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க் இந்த மாதிரிலாம் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்துக்கடுத்து வந்து பாருங்கள் பர்சனல் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சியாக உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஷார்ட் ஹேண்ட்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸரில் வந்து நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட்டில் வந்து கம்ப்யூட்டர் எய்டட் டிசைனுக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் பேச்சுலர் டிகிரியில். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஆட்டோ கேடில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா டிப்ளமோவில் வந்து பாருங்கள், சிவிலோ மெக்கானிக்கலோ எலக்ட்ரிக்கலோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸ்டெனோகிராஃபருக்குலாம் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். டைப்பிங் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ சீனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்கும் பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டைப்பிங்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பவர் பாயிண்ட்டை பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள், உங்களுக்கு டிப்ளமோ முடிச்சவங்க, ஸோ டிகிரி முடிச்சவங்களாம் கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் டெக்னீஷியன் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா வந்து பாருங்கள், டென்த்து இல்லைனா டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் ஐடிஐயில் வந்து பார்த்தோன்னா அந்த ரிலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். அதாவது எலக்ட்ரீஷியனோ, ஃபிட்டரோ, கார்பெண்டரோ, ப்ளம்மரோ, ஒயர்மேனு, வெல்டர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து உங்கள்கிட்ட வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி தான் நார்மல் டெக்னீஷியன் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் வந்து மெட்ரிகுலேஷன், அதாவது நீங்கள் டென்த்து இல்லைனா அதுக்கு மேலே முடிச்சிருந்தாலும் சரி, ஆனால் ஐடியில் வந்து எலக்ட்ரீஷியன் இல்லைனா ஒயர்மேனுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்து இதுக்கான ப்ராசஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் வந்து இருக்க போகுதுன்னா, ஸோ உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில கேட்டகரிக்கு மட்டும், ஸோ பர்சனல் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், ஆன்லைன் எக்ஸாம் அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து வைப்பாங்க, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும், ஸோ டைப்பிங் ஸ்பீட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து காமனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ஸோ போஸ்டிங் வைஸாக உங்களுக்கு வந்து அதில் ட்ரேட் டெஸ்ட் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதிலே வந்து பாருங்கள், ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான இங்கே வந்து போஸ்டிங்ஸ் வைஸாக வந்து பாருங்கள் எப்படி பேட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது அசிஸ்டன்ட் டேரக்டர், அசிஸ்டன்ட் டேரக்டர்லேயே ஃபினான்ஸு, அசிஸ்டன்ட் டேரக்டரில் வந்து மார்க்கெட்டிங் இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் இங்கே கொடுத்துருக்கிற பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டு, ஸோ அசிஸ்டன்ட்லேயே வந்து பாருங்கள் computer aided design, senior technician இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் assistant section officer, personal assistant, stenographer இதுக்கெல்லாம் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்னால் பார்த்தீங்களா, அது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இங்கே தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போது. இங்கே நியர்பை எந்த சென்டரோ அந்த சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து பாருங்கள், ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இதில் கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களாம் வந்து பாருங்கள், ஸோ மேலே கொடுத்துருக்கிற மாதிரி அசிஸ்டன்ட் டேரக்டர் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுபா ஃபீஸு, மீதி இருக்கிற ரிமைனிங் போஸ்ட் எல்லாத்துக்கும் ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.